சந்தோஷமா இருக்கீங்க. ஓகே, அங்கெல்லாம் காணோம். அவங்களாம் சந்தோஷமா இல்லையா? இந்த பயணத்தை முடிச்சிட்டீங்க. அடுத்த பயணம் இதுவரை ஒரே சாலையாக இருந்துச்சு இல்லையா? எல்லாருக்குமே ஸ்கூல், எல்லாருக்கும் ஒரே தான் தமிழ்நாட்டில். உங்களுடைய உலகம் இதுவரை எவ்வளவு இருந்திருக்கும்? தம்பிக்கு ராஜா நகரத்துல இருந்து ஆர்கேபேட்டை பாய்ஸ் ஸ்கூல் 2 கிலோமீட்டர் சைக்கிள்ல போயிருப்பான். அவனுக்கு அந்த 2 கிலோமீட்டர்ல இருக்கிற பல மாநிலங்களை சேர்ந்த மாணவர்களுடன் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் நம்முடைய உலகினை நோக்கிய, சமூகத்தை நோக்கிய பார்வையே என்ன ஆகுது? மாறும்.
படித்தால் அனைத்தையும் ஆளலாம்.
படித்தால் அனைத்தையும் ஆளலாம் சொல்றாங்க. அப்படியா? சூப்பர். உங்க பேர் என்னமா?
S V. Anupriya.
உயர்கல்வி பெறுவதன் மூலம் இந்த ஜகத்தினையே ஆளலாம் சொல்றாங்க. ஜஸ்ட் அத படிச்சு புக் நாலேஜ் மட்டும் வச்சுட்டு பாஸ் பண்ணிடலாம். ஆனால் என்ன முக்கியம்? ஸ்கில்ஸ் வந்து நம்ம வளர்த்துக்கணும். ஸ்கில்ஸ்னா உங்களுடைய அந்த துறையில் எந்த துறையை எடுத்து படிக்கிறீங்களோ அந்த படிப்புக்கான துறையில என்ன நீங்க படிச்சு முடிச்சோன்னா ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும்.
இப்போ நம்ம படித்து பெரிய ஆள் ஆகணும். இப்போ நம்ம இந்த சுற்றுப்பட்ட ஊரில் யாருமே படிக்காமல் இருக்கிறாங்க. நம்ம படிச்சதுனால அவங்களுக்கு என்ன தேவையோ இல்லை உதவியாக இருந்தாலும் நம்ம அதை கேட்டு அவங்களுக்கு நம்மளால செய்ய முடிஞ்ச உதவியை நம்ம செய்யலாம்.
Very good, super super. So Navya என்ன சொல்றாங்க?
இங்க பாருங்க.